பட்டாசு வெடிப்பதால் எந்த மாதிரியான மாசுபாடுகள் ஏற்படுகின்றன? அதனை தடுக்க மக்களும் அரசாங்கமும் என்ன செய்ய வேண்டும்? மாசில்லா பண்டிகை இனியாவது சாத்தியமாகுமா? இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் we Tamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தீபாவளி பண்டிகையின் போது இரண்டு மணி நேரம் மட்டுமே பட்டாசுகளை வெடிக்க வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவின்படி தமிழகத்தில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மட்டுமே பட்டாசுகளை வெடிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதை மீறினால் இந்திய தண்டனை சட்டம் நூத்தி எண்பத்தி எட்டாவது பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. முன்னெல்லாம் தீபாவளிக்கு மட்டுமே பட்டாசு வெடித்தது போய் இப்பொழுது கார்த்திகை, போகி, துர்கா பூஜை, கிறிஸ்துமஸ் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் பட்டாசு வெடிக்கும் வழக்கம் வந்துவிட்டது. போகி பண்டிகைக்கு பழையனவற்றை எரிக்கிறோம் என்று சொல்லி பழைய டயர்களை எரித்து காற்றில் நச்சு புகையை கலப்பது சரியா? பட்டாசு புகையும் பழையனவற்றை எரிக்கும் புகையும் சேர்ந்து காற்றை மாசுபடுத்துகின்றன. காசை கொடுத்து பட்டாசுகளை வாங்கி இப்படி கட்டுப்பாடுகளை மீறி வெடிக்கிறார்களே, அவர்களுக்கு தெரியுமா? சிறு குழந்தைகள், வயதானவர்கள், நோயாளிகள் இவர்களெல்லாம் பட்டாசு சத்தத்தால் எவ்வளவு துன்பம் அடைகிறார்கள் என்று, வீடுகளில் உள்ள வளர்ப்பு பிராணிகள் சத்தம் கேட்டு பயந்து நடுங்குகின்றன என்று, மரங்களில் வாழும் பறவைகள் எல்லாம் அஞ்சி துடிக்கின்றன என்று. அந்த காலத்தில் இத்தனை வகை பட்டாசுகள் இல்லை. மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஸ்வானம் போன்ற அதிக சத்தம் இல்லாதவையே இருந்தன. அதிகப்படியாக லக்ஷ்மி வெடி, சிறிய சரவெடி வெடிக்கப்பட்டன. இன்றோ பலவிதமான பட்டாசுகள் அவை ஒன்றையொன்று விஞ்சும் வகையில் பலத்த சத்தம் உண்டாக்குகின்றன. ஆயிரம், பத்தாயிரம் என்றெல்லாம் சரவெடிகள். முன்பெல்லாம் நகரங்களில்தான் அதிகம் பட்டாசுகள் வெடிக்கப்படும். இப்போது கிராமவாசிகளும் நாங்கள் நகரவாசிகளுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்வது போல வெடித்து தள்ளுகின்றன. சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்வது என்று சொல்வார்களே, அதைத்தான் நாம் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். காசு கொடுத்து பட்டாசு வாங்கி வெடித்து காற்றை கெடுப்பதோடு நம் உடல் நலத்துக்கு நாமே கேடு விளைவித்துக் கொள்கிறோம். காவல்துறையினர் ஆங்காங்கு சில விதிமீறல் வழக்குகளை பதிவு செய்கின்றனர், அவ்வளவுதான். என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அபராதம் விதிக்கப்பட்டதா என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. பத்தோ பதினைந்தோ விதிமீறல்கள் என்றால் காவல்துறையினால் நடவடிக்கை எடுக்க முடியும். எல்லாமே விதிமீறல்கள் என்றால் அவர்களும் என்னத்தான் செய்வார்கள்? பட்டாசு வெடிக்காமல் தீபாவளியோ கார்த்திகையோ கிறிஸ்துமஸையோ கொண்டாடக்கூடாதா அல்லது கொண்டாட முடியாதா? நாங்கள் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பட்டாசு இல்லாத தீபாவளியை கொண்டாடி வருகிறோம். நாம் பாரம்பரிய சம்பிரதாயங்களில் உள்ள எத்தனையோ நல்லவற்றை நாம் மறந்துவிட்டோம். ஆனால் நமது ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீமை விளைவிக்கும் இந்த வழக்கத்தை மட்டும் கைவிடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்ற உத்தரவோ அரசின் ஆணையோ மாற்றத்தை கொண்டு வராது. மக்களின் மனப்போக்கும் மாற வேண்டும்.
பண்டிகை, இறப்பு, திருமணம், திரைப்படம், அரசியல், ஆன்மீகம் என்று எல்லா நிகழ்ச்சிகளிலும் பட்டாசு வெடிக்கும் கலாச்சாரம் அதிகரித்துவிட்டது. தீபாவளி அன்று வெடிப்பதற்கு மட்டும்தான் நீதிமன்றம் நேர கட்டுப்பாடு நிர்ணயித்திருக்கிறது. கோயில் திருவிழாக்களுக்கு நேர கட்டுப்பாடு இல்லை என்பதால் கோயில் திருவிழாக்களில் விடிய விடிய பட்டாசுகள் வெடிக்கப்படுகின்றன. இதுகுறித்து புகார் செய்தாலும் செல்லாது. கோயில் சமாச்சாரம் என்று காவல்துறையும் ஒதுங்கிக் கொள்ளும். சுற்றுச்சூழலுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் கேடு விளைவிக்கும் இந்த பட்டாசுகளை அரசு தடை செய்வது சாத்தியமில்லை. பட்டாசு தொழிற்சாலைகளில் எத்தனை தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள், அவர்களின் வாழ்வாதாரம் என்னவாகும், அவற்றின் முதலீடு செய்துள்ள முதலாளிகளின் நிலை என்னவாகும் என்றவெல்லாம் இந்த கேள்விகளும் நியாயமானவைதான். ஆனால் தீப்பெட்டி தொழிற்சாலைகளிலும் பட்டாசு தொழிற்சாலைகளிலும் வேலை செய்பவர்கள் கந்தகத்தையும் பாஸ்பரஸையும் அதிகம் கையாள்வதால் பலவித நோய்களுக்கு ஆளாகின்றார்கள் என்பதையும், பட்டாசு தொழிற்சாலைகளில் ஏற்படும் விபத்துகளால் எத்தனை உயிர்கள் பலியாயிருக்கின்றன என்பதையும் அரசும் மக்களும் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனையோ பேரின் ஆரோக்கியத்தை சிதைத்துத்தான் நாம் பட்டாசுகளை வெடிக்கிறோம் என்ற உண்மையை உணர்ந்தால் மக்கள் பட்டாசுகளை வாங்க மாட்டார்கள். பயன்பாடு குறைந்தால் உற்பத்தியும் தானாகவே குறையும். இதற்கு அரசும் தொலைநோக்கு பார்வையுடன் சிலவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும். பட்டாசு உற்பத்திகளையும் பயன்பாட்டையும் ஒரே நாளில் நிறுத்திவிட முடியாதுதான். பட்டாசு தொழில் இருப்பவர்களுக்கு மாற்றுத் தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர வேண்டும். இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் அவர்களை வேறு தொழிலில் ஈடுபடுத்திவிட்டால் அவர்களுக்கு பாதிப்பு இருக்காது. அதே நேரம் தொலைக்காட்சி மூலமாக பட்டாசு சுற்றுச்சூழலுக்கு மக்களின் ஆரோக்கியத்திற்கும் என்னென்ன தீங்குகளை விளைவிக்கின்றன என்று விளம்பரப்படுத்த வேண்டும். பட்டாசு வெடிக்கும் நேர கட்டுப்பாடுகளை கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மீறுபவர்களுக்கு வெறும் அபராதம் போதாது, சில நாளாவது சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்பது சிலரின் கருத்து. ஒரு பகுதியில் நடக்கும் விதிமீறலுக்கு அப்பகுதியில் உள்ள காவல்துறையினர் பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இயற்கையின் மீது சுற்றுச்சூழலின் மீதும் அக்கறை கொண்ட அக்கம் பக்கத்தினரிடம் பேசி பட்டாசு இல்லாத விழாக்களை கொண்டாட ஆவணம் செய்ய வேண்டும். அரசும் மக்களும் பிரச்சனையில் தீவிரத்தை உணர்ந்து ஒன்றாக செயல்பட்டால் மட்டுமே இனி வரும் காலங்களில் காற்று மாசு இல்லாத தீபாவளி பண்டிகையை கொண்டாட முடியும். வரும் தீபாவளி பண்டிகையை மாசு இல்லாத ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான தீபாவளியாக கொண்டாடுவோம்.